பஞ்சபூத ஸ்தலங்களும் அவற்றின் முக்கியத்துவமும். ஏகாம்பரேஸ்வர் பிருத்விலிங்கம். இந்த கோவில் பூமியின் தனிமத்தை குறிக்கிறது மற்றும் சிவபெருமானின் பஞ்சபூத லிங்கங்களில் நிலைத்தன்மை, கருவுறுதல் மற்றும் ஊட்டச்சத்தை குறிக்கிறது. ஜம்புகேஸ்வரர் வருணலிங்கம். வருணலிங்கம் நீர் மூலகத்தை குறிக்கிறது. இது தூய்மை, திரவத்தன்மை மற்றும் தகவமைப்பு தன்மையை குறிக்கிறது. அக்னிலிங்கம் என்பது நெருப்பு மூலகத்தை குறிக்கிறது. இது சிவபெருமானின் பஞ்சபூத லிங்கங்களில் சக்தி, மாற்றம் மற்றும் சுத்திகரிப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. ஸ்ரீகாளஹஸ்தி வாயு லிங்கம். வாயு லிங்கம் என்பது சிவபெருமானின் பஞ்சபூத லிங்கங்களில் இயக்கம், உயிர் மற்றும் உயிர் சக்தியை குறிக்கும் காற்று மூலகத்தை குறிக்கிறது. சிதம்பரேஸ்வரர் ஆகாசலிங்கம். ஆகாசலிங்கம் என்பது சிவபெருமானின் பஞ்சபூத லிங்கங்களில் முடிவிலி, விரிவு மற்றும் அண்ட உணர்வை குறிக்கும் விண்வெளி அம்சத்தை குறிக்கிறது. ஆன்மீக செய்திகள் மற்றும் யாத்திரை சுற்றுலா தொகுப்பு விவரங்கள் பெற நமஹாவுடன் இணைந்து உங்கள் தெய்வீக அனுபவத்தை பெறுங்கள்.